Salem மாவட்டம் தேவூர் அருகே கோணக்கழுத்தானூர் பிருந்தாவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கு பள்ளி தாளாளர் பாலாஜி ஸ்கூட்டி மற்றும் மடிக்கணினி பரிசாக வழங்கினார். சேலம் மாவட்டம் தேவூர் அருகே கோணக்கழுத்தானூர் பிருந்தாவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த இருபது ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்ததை அடுத்து இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாணவ மாணவிகளும் தேர்ச்சி பெற்றனர். இதில் அரசிராமணிக்குள்ளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கணேசமூர்த்தி கலைவாணி தம்பதியரின் மகள் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் சிறப்பிடம் பெற்றார். அவர் பெற்ற மதிப்பெண்கள் பாடவாரியாக தமிழ் தொண்ணூற்றி எட்டு, ஆங்கிலம் தொண்ணூற்றி எட்டு, கணிதம் நூறு, அறிவியல் தொண்ணூற்றி ஒன்பது, சமூக அறிவியல் தொண்ணூற்றி ஒன்பது. இதேபோல் அரசிராமணி குள்ளம்பட்டி பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் ஜெயராணி தம்பதியினரின் மகள் சௌந்தர்யா நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடம் பெற்றார். இதையடுத்து பள்ளியில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பிருந்தாவன் மெட்ரிக் பள்ளி தாளாளர் பாலாஜி தலைமை வகித்து மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கு இருசக்கர வாகனம், மடிக்கணினி வழங்கி ஊக்குவித்தார். இதில் பள்ளி நிர்வாக அலுவலர் ஜோதிலிங்கம், பள்ளி முதல்வர் தியாகராஜன், பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர். தமிழகத்திலேயே முதன்முறையாக சிறப்பு மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருசக்கர வாகனம், மடிக்கணினி வழங்கி ஊக்குவித்த தாளாளர் பள்ளி என்ற சிறப்பை பெற்றுள்ளது.